வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமன். இன்னும் நம்ம SK Astrology பண்ணி பார்க்க போறது பாத்தீங்கன்னா கண்டங்களை தரக்கூடிய கிரக இணைவுகள். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா கிரக இணைவுகள் நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். அந்த காணொலி வரிசையில ஒரு சில கிரக இணைவுகள் நமக்கு மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தையும் கொடுக்கும். சில கிரக இணைவுகள் நமக்கு வந்து மரணத்தையே விளைவிக்கக்கூடிய கிரக இணைவுகள் இருக்குங்க. இந்த கிரக இணைவுகள் என்னன்னு நம்ம பார்த்துட்டு வருவோம். அதற்கு முன்னாடி நீங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் நீங்க வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய அந்த பொண்ணான தங்கமான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி வைங்க. அதே மாதிரி பெல்லையை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் திருவிழா உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. உங்க உற்றார் உறவினர் நண்பர்கள் உங்க கொலீக்ஸ் அன்பர் கூடயுமே இந்த வீடியோ நீங்க பகிர்ந்தளிங்க. ஏன்னா நீங்க தெரிஞ்ச விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டுங்க. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா கிரக இணைவு நல்லது மட்டும் பண்ணாது, கெட்டதும் பண்ணும். அந்த கெட்டது வகையில பாத்தீங்கன்னா மரணத்தை விளைவிக்கக்கூடிய ஆபத்தை கொடுக்கக்கூடிய கிரக இணைவுகள் இருக்கின்றன. அந்த கிரக இணைவுகள் அவங்க தெரிஞ்சுக்கும் போது அவங்களும் தன்னை காப்பாத்தி கொள்வாங்க. அப்போ அதுக்கான பிரதிபலன் உங்களுக்கு வந்து சேரும் நிதர்சனமான உண்மைங்க. இப்போ கிரக இணைவுகள், இந்த கிரக இணைவுகள்னாவே பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் இன்னொரு கிரகம் இணைஞ்சிருக்கலாம், இல்ல வந்து ரெண்டு கிரகம் மூணு கிரகம் சேர்ந்து ஒரு வீட்டுல உட்கார்ந்துருக்கலாம். இது எல்லாமே கிரக இணைவு சொல்லுவோம். இணைஞ்சது மட்டும் இல்லை, இங்க பார்வைகளும் செயல்படுங்க. பொதுவா ஒரு கிரக இணைவு வந்து நல்லதை கொடுக்குமா கெட்டதை கொடுக்குமானா அது மேற்கொள்ற ஆதிபத்தியத்தை பொறுத்து. அது எப்படி சார்னா, அதாவது பொதுவா பன்னெண்டு ராசி கட்டத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த பன்னெண்டு ராசி கட்டத்துல சுபர் வீடுகள் பாவர் வீடுகள்னு இருக்கின்றன. அதாவது இப்போ இதுல சுபர் வீடுகள் பாவ வீடுகள்ல இந்த பாவி வீடு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வீடு வருங்க. என்ன சார் அஞ்சு வீடுன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செவ்வாயோட ஆதிபத்தியங்க. இந்த செவ்வாயோட ஆதிபத்தியம் எடுத்து பார்க்கும்போது மேசமும் விருச்சகமும் வருதுங்க. அடுத்தபடியா சனி பகவான். இந்த சனி பகவானை எடுத்து பார்க்கும்போது மகரமும் கும்பமும் வருங்க. இந்த பக்கம் நமக்கு நடுநிலையே இருக்கக்கூடியது, பாவியும் அல்ல சுபரும் அல்ல, பாவியாவும் செயல்படுவா சுபராவும் செயல்பட சொல்லக்கூடிய சூரியனோட வீடு சொல்லக்கூடிய சிம்மம். இவையெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பாவி வீடுன்னு சொல்றோம். இதுல சூரியனை ஓரங்கட்டி வச்சோம்னா நாலு வீடுகள், ஒரு ஜாதக கட்டத்தை பன்னெண்டுல நாலு வீடுகள் வந்து பாத்தீங்கன்னா பாவியோட வீடுகள்ங்க. ஏனைய சுபர் வீடு எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா துலாம், மிதுனம், கடகம். இந்த கடகமும் பாத்தீங்கன்னா வந்து தேய்பிறை போகும்போது அது கொஞ்சம் டாலரன்ஸ் இருக்குங்க. சரி, அதையும் நம்ம சான்ஸ் விட்டுடுங்க. மிதுனம், துலாம், அதே மாதிரி தனுசு, மீனம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுபர் வீடுகள்ல வரும். அப்போ இந்த பாய் வீடு சொன்ன பாத்தீங்கன்னா நாலு வீடுகள் மிக முக்கியமாக இந்த நாலு வீட்டுகள்ல இந்த கிரக இணைவுகள் வந்து அமருதுன்னா அந்த கிரக இணைவுகள் வந்து செய்யக்கூடிய அந்த விஷயம் ஆகப்பட்டது கடுமையாக இருக்கும். அதாவது ஒரு கண்டத்தை ஏற்படுத்துற வகையில கிரக இணைவுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கிரக இணைவு சுபர் வீட்டுல இருக்குன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவு பிரச்சனைகள் கிடையாது. இதுவே பாவியோட வீட்டுல உட்கார்ந்து இருக்காருன்னா அதோட செயல்திறனுங்கிறது மிக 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 அதிகமாக இருக்குங்க. இப்போ இந்த கிரக இணைவுகள் வரிசையில முதன்மையா நான் சொல்ல போறது பாத்தீங்கன்னா சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இணைகிறது. இப்போ சனியும் செவ்வாயும் பாத்தீங்கன்னா ஒரே வீட்டுல இணைஞ்சிருக்காங்க. கண்டங்கள், விபத்துகள், சடனா ஒரு உயிர் பிரிகிறது, மேல இருந்து கீழே விழுந்து உயிர் போகிறது, வாகன விபத்து ஏற்படுத்துறது, விபத்துல டக்குன்னு உயிர் பிரிகிறது, இது மாதிரியான நிகழ்வுகளை வந்து ரெண்டு பேரும் ஏற்படுத்துவாங்கங்க. இதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுபரோட வீடுகள்ல இருக்கு, அதாவது குருவோட வீட்லயோ சுக்கிரனோட வீட்லயோ இருக்குன்னா உங்களுக்கு வந்து இந்த அளவுங்கிறது உங்களை தாங்கிக் கொள்ற அளவுக்கு இருக்கும். போனா சார் லைட்டா பிராக்சர் ஆயிடுச்சு, இந்த கைகால் மட்டும்தான் அடிபட்டுச்சு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கியூர் ஆயிட்டேன். இதே இது பாத்தீங்கன்னா இவரோட இணைவுகள் பாத்தீங்கன்னா இந்த சனி பகவானும் செவ்வாய் பகவான் இணைவுகள் பாத்தீங்கன்னா மேச வீட்லயோ விருச்சகத்தோட வீட்லயோ மகர வீட்லயோ இல்ல கும்ப வீட்லயோ இருக்குன்னா நீங்க ரொம்ப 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 கவனமாக இருந்துக்கோங்க. ஏன் நான் சொல்றேன்னா இந்த இடத்துல வந்து அமரும் போது அந்த தாக்கங்கள் மிக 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 அதிகமா இருக்கும். அப்போ அந்த விளைவை நம்மளால வந்து சமாளிக்க முடியாது, புரியுதா? அப்போ என்ன நடக்கலாம், ஒரு accident ல சடனா உயிர் பிரியலாம், இல்ல ஒரு accident ஆகி அது வந்து எக்கச்சக்கமான சிகிச்சைக்கு பிறகு உயிர் பிரி, இது மாதிரி நம்மளை வச்சு செய்யக்கூடிய கிரகங்கள் தனது தசாபுத்தி காலங்கள் வரும் காலகட்டத்துல நீங்க தெளிவா இருந்துக்கணுங்க. தெளிவான ஒண்ணு இல்ல, முன்னெச்சரிக்கையாக கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா நாளைக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது இல்லையா? இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை இந்த நேர பொழுதை நம்ம கவனமாகவும் எச்சரிக்கையோடு நம்ம வந்து கடந்து வரும்போது நமக்கு நாளை வந்து இருக்காது கேள்விக்குறிதான். நாளை இருக்குமேயானால் நம்ம வந்து சந்தோஷமாக சுபிட்சமாக இருக்கலாம். இல்ல நான் வந்து எப்படி வேணா இருப்பேன், நான் ஹை ஸ்பீட்ல தான் போவேன், நான் வந்து சாகசம் பண்ணுவேன், எனக்கு இந்த இணைவு ஒன்றும் பெருசா பண்ணாதுன்னா அந்த தசாப்தி காலத்துல நமக்கு வந்து அடி விழுந்த பிறகுதான் அந்த வழி தெரியும். தலைவலியும் காய்ச்சும் தனக்கு வந்த பிறகுதான் தெரியும் பழமொழி இருக்கு பாத்தீங்களா? அப்போ நம்ம நம்பி இருக்கக்கூடிய நமது குழந்தைகள், நமது மனைவிகள், நமது பெற்றோர்கள், இவங்கெல்லாம் நம்ம வந்து பேணி பார்க்க வேண்டிய நம்மளோட பொறுப்பு அல்லவா? அப்போ இந்த கிரக இணைவுகள் இருந்தா எல்லாருக்குமே நடந்துருமா சார்னா இந்த கிரக இணைவுகள் தனது காலகட்ட நேரத்துலதான் அது ஆக்டிவேட் ஆகும், புரியுதா? சனியோட புத்தி வரும்போதோ இல்ல செவ்வாயோட புத்தி வரும்போதோ சனியோட தசா காலங்கள் வரும்போதோ அல்லது பாத்தீங்கன்னா வந்து இந்த செவ்வாயோட தசா காலங்கள் வரும்போதோ அல்லது தான் இருந்த இணைவு இருக்க அதே இடத்து மேல அந்த கிரகம் டிராவல் பண்ணும்போது கோச்சார பயிற்சி நகர்ந்து போகும்போது இந்த வகையான ஆபத்துக்களை உங்களுக்கு அது ஏற்படுத்தி செய்யுங்க. அப்போ இந்த மாதிரி ஆபத்துக்கள் உங்களுக்கு வரப்போகுதுன்னு நீங்க தெரிஞ்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம், நீங்க தெளிவாகிக்கணும். உங்களை பயமுறுத்துறதுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு காணொலி கிடையாது. உங்களை பயமுறுத்தி அச்சுது எனக்கு என்ன ஆகுது ஒன்றும் ஆகுது கிடையாது. இதை நம்ம சொல்லும் போது நீங்க உஷாராகிப்பீங்க. அப்போ இந்த ஒரு இதனால் அவரோட பயங்கிறது பாத்தீங்கன்னா உங்களை தற்காத்து கொள்றதுக்கு உதவுங்கிறது என்னோட நம்பிக்கை, புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த செவ்வாயும் இந்த சனி பகவானும் பாத்தீங்கன்னா சேர்க்கை சொன்னோம் பாத்தீங்களா. இந்த சனி செவ்வாயோட சேர்க்கை வந்து பாத்தீங்கன்னா வந்து சுபர் வீட்டுல இருக்குன்னா அப்போயும் நம்ம கவனமா தான் இருக்கணும். ஆனா நமக்கு தாங்கி கொள்ற அளவுக்கு இருக்கும். இதே பாவி வீட்டுல போச்சுன்னா ரொம்ப மோசமா இருக்கும். சனி பகவானும் சந்திர பகவானும் இணைஞ்சிருந்தா எப்படி சார் இருக்கும்? இந்த சனி பகவானும் சந்திர பகவானும் இணைஞ்சு ஒரே வீட்டுல இருக்காங்கன்னா அதுல நம்ம வந்து இருக்கிற வீடு என்ன வீடுன்னு பார்க்கணும். இருக்கிற வீடு சுபர் வீடா இருந்துச்சுன்னா அந்த அளவு ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அப்படியே விட்டு போயிடலாம். இதே பாவரோட வீட்டுல இருக்கு, பாவியோட வீட்டுல இருக்குன்னா இன்னும் மோசங்க. இதே கூட வந்து இந்த பாவியோட இன்னொரு பாவி வந்து சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எரியிற தீபத்துல இல்ல எரியிற நெருப்புல இன்னொரு எண்ணெயை முண்டு ஊத்துற மாதிரி இருக்கும். இப்போ சனி பகவானும் சந்திர பகவானும் இணைஞ்சிருக்காரு. உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். சனியும் சந்திரனும் இணைஞ்சு உங்களுக்கு வந்து மேச வீட்டுல இருக்காரு, கூடவே செவ்வாயும் வந்து இணைஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எரியிறத்தில எண்ணெயை மட்டும் ஊத்துற மாதிரிங்க. இப்ப என்ன சார் நடக்கும்னா, தலையில அடிபடுறது, தலையில வந்து அறுவை சிகிச்சை பண்றது, தலை நசுங்கி போறது, அதே மாதிரி தலையில வந்து அறுவை சிகிச்சை பண்ணி இந்த அறுவை சிகிச்சை எனக்கு பலன் இல்லைன்னு சொல்லக்கூடியது, புத்தியில கோளாறு ஏற்படுத்துறது, மூளை பிசகு ஏற்படுத்துறது, மூளையில வந்து பாத்தீங்கன்னா ரத்தம் உறையிறதை ஏற்படுத்துறது, இல்லைன்னா சடனா அந்த சொல்லுவாங்க தெரியுமா, மூளையில வந்து அந்த செல்கள்லாம் இறந்துச்சுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, சடன் சும்மா ஒரு காய்ச்சலா இருக்கும், பார்த்தா பிரெயின் டெத், இது மாதிரிலாம் வருது பாத்தீங்களா. இந்த மாதிரி இருக்கிறது. இது எல்லாத்தையும் நம்ம கொடுக்கக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த இணைவுகள் தான். இந்த இணைவுகள் பாத்தீங்கன்னா அந்த பன்னெண்டு ராசி கட்டமும் பார்த்தா நம்ம உடல்ல இருக்க ஒவ்வொரு அங்கத்தையும் ஒவ்வொரு பாகத்தையும் குறிக்கக்கூடியது. அப்போ இந்த இணைவுகள் எந்தெந்த பாவத்துல இருக்கோ அந்தந்த பாவக ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்தி வந்துகிட்டே இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாவியோட இணைவு ரொம்ப முக்கியம், பாவியோட வீடுகள் முக்கியம். இந்த மாதிரி இணைவுகள் இருக்கும்போது அதோட தசாபுத்தி காலங்கள் நடப்புக்கு வரும்போது நம்ம மிக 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 கவனமா இருந்து கொள்ளணுங்க. இப்ப இணைஞ்சிருக்காங்க, அவங்களோட தசாபுத்தி வருதா தெளிவாயிக்கணும். இந்த காலம் நமக்கு இது நடக்க போகுது. நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட உணவு முறைகள் இருந்து சரி, நம்மளோட அன்றாட வாழ்க்கை முறையும் சரி, நம்ம வந்து மேற்கொள்ளக்கூடிய பயணங்களாக இருந்தாலும் சரி, நம்ம இங்க கவனமாக இருந்துக்கணுங்க. சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் இணைஞ்சிருக்காரு சார் என் ஜாதகத்துல, என்ன சார் நடக்கும்னா, இந்த சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் இணைஞ்சு ஒரு ஜாதகத்துல இருக்காருன்னா சார் ரெண்டு பேருமே வந்து சுபதானம் சார்னா, இதுல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டு பேருமே பெண் கிரகங்கள். சக்காலத்திய சண்டை பார்த்திருக்கீங்களா? அதே மாதிரி இருக்குங்க. குறிப்பா தண்ணியில கண்டங்க. நீர் சம்பந்தமான நீர் சம்பந்தமான அனைத்து பொருட்கள் மூலியமா அவங்களுக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லக்கூடியதுங்க. ஒண்ணு இல்லைங்க, சாப்பிடுவாரு, தண்ணி குடிப்பாரு, புறையேறி போடுங்க. தண்ணி தான் குடிச்சாரு, புறையேறிச்சுங்க, அதுக்குள்ள மூச்சு நின்று போயிட்டுங்க. தண்ணி குடிச்சு புறையேறி இறந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போ இது மட்டும் இல்ல, இதுல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன்கிறது பாத்தீங்கன்னா வந்து வாகனத்தை குறிக்கக்கூடியவர், சந்திரன்கிறது பிரயாணத்தை குறிக்கக்கூடியவர். அப்போ வாகனக்காரகனும் பிரயாணக்காரனும் இணைஞ்சிருக்கும் போது அது வந்து ஒரு சுபர் வீடா இல்ல, எனக்கு பாவர் வீடா இருக்கு, எனக்கு மேசமா இருக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா எனக்கு வந்து கும்பமா இருக்கு, மகரமா இருக்கு, விருச்சகத்துல உட்கார்ந்து இருக்காங்க, இல்ல எனக்கு சிம்மத்திலேயே உட்கார்ந்து இருக்காங்கன்னா கூட நம்ம என்ன பண்ணணும், வண்டி வாங்க கவனமா இருக்கணும். ஏன்னா இவர் வாகனக்காரன், பிரயாணக்காரன், பிரயாணத்தை கொடுத்து அதுல பிரச்சனை தட்டி போயிடுவார். சார் நான் கரெக்டா டிரைவ் பண்ண போனேன் சார், ஆப்போசிட்ல இருந்த மேல மிஸ்டேக் சார், நான் என் டிராவல் கரெக்டா நான் இதே வேகத்தை போனேன், ஆனா எதுக்க வந்து இப்படியே பண்ணிட்டார் சார். ஸோ அப்போ இந்த இணைவு கவனமா இருந்துக்கணுங்க. அது மட்டும் இல்லாம நீர்நிலைகள்ல கவனமா இருக்கணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடல்ல வந்து ஷிப்பிங் போறேன், நான் வந்து ஏர்ல வந்து டைவ் அடிக்கிறேன், நான் பசங்க நீச்சல் அடிக்க நிறைய நியூஸ் கேள்விப்பட்டிருப்போம், நீச்சல் அடிக்க போனாங்க இறந்துட்டாங்க, ஏரியில பசங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க, நீர் அந்த சுழல் இழுத்துக்கிட்டு தண்ணிக்குள்ள போயிட்டு நிறைய செய்தி, நிறைய செய்தி எல்லாம் பாத்தீங்கன்னா இது மாதிரி நீர் சம்பந்தமான பிரச்சனை கொடுக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானும் இந்த சந்திர பகவான் இணைவு இருக்கிறவங்க தண்ணியில கவனமா இருங்க. அதே மாதிரி மது பழக்கம்னு முடை விட்டுரும். புரியுதா? இப்போ அதிகமா மது அருந்துறாங்கன்னா அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது இந்த இணைவுகள் இருக்கும். அப்போ இந்த இணைவுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுபர் வீட்டுல இருக்காங்கன்னா அவங்க வந்து என்ன தாங்கி கொள்ற அளவுக்கு இருக்கும். புரியுதா? தண்ணியிலேயே அவங்க வந்து நீச்சல் அடிக்கிறாங்க, சுழல் இழுத்துட்டு காப்பாத்திட்டு வந்துருவாங்க. புரியுதா? ஆத்துல தவறி விழுவாங்க, தூக்கிடுவாங்க, போயிட்டு ஓவர் ட்ரிங்க் பண்ணுவாங்க, ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, பொழைச்சுப்பாங்க. இதே வந்து பாவியோட வீட்டுல இருக்குன்னா காப்பாற்ற முடியாத அளவுக்கு நமக்கு வந்து சோகத்தை கொண்டு தள்ளி விட்டுன்னு சொல்லிட்டு நிதர்சனமான உண்மைங்க. அடுத்தபடியா புதன் சந்திரன் சேர்க்கை. இந்த புதன் சந்திரன் சேர்க்கை என்ன சார் எனக்கு பண்ணும்? புதனும் சந்திரன் நல்லவர் தானே சார், சுபதானே சார்னு பாத்தீங்கன்னா புதனுக்கு சந்திரனை பிடிக்கவே பிடிக்காதுங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு இருக்காங்கன்னா இவங்களோட தசாபுத்தி காலத்துல இந்த பாவியோட வீட்டுல இருக்காங்கன்னா என்னன்னா பாத்தீங்கன்னா வந்து சுய நினைவை இழக்க செஞ்சிருவாங்க. ஒரு accident டுங்க, கோமால ஆறு மாசம் இருந்தாங்க, கோமால பத்து வருஷம் இருந்தாங்க, நினைவாற்றலை இழந்துட்டாங்க, என்ன நடந்துச்சுன்னா அவருக்கு தெரியலைங்க, பழசெல்லாம் மறந்து போச்சுன்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா. இது மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த புதன் பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவானை பிடிக்கவே பிடிக்காது. புரியுதா? சந்திரனுக்கு பகவான் புதனை பிடிக்கும், ஆனா புதன் சந்திரனை பிடிக்காது. சரி, இது ஒண்ணு. இதுல வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த கிரக இணைவுகள் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான கோளாறுகள், அதே மாதிரி நினைவாற்றல் இழக்கிறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து அந்தந்த காலகட்டத்துல, எந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா புதன் மகாதசை வரும்போதோ, சந்திர மகாதசை வரும்போதோ, அல்லது புதனோட புத்தி வரும்போதோ, சந்திரனோட புத்தி வரும்போதோ, இல்ல இதோட அந்தாரங்கள் நடப்புல வரும்போதோ நம்ம கவனமாக இருந்து கொள்ள வேண்டுங்க. சார் இப்ப நம்ம சொல்லிக்கிட்டே போனா ஒவ்வொரு கிரக இணைவுகளுக்குமே நமக்கு வந்து கெடுபலன்கள் இருக்குமே சார்னா கண்டிப்பா சார், கண்டிப்பா இல்லைன்னு நான் சொல்ல. புரியுதா? செவ்வாய் கூட சந்திரன் இணைஞ்சாலும் பிரச்சனை, சந்திரனை செவ்வாய் பார்த்தாலும் பிரச்சனை. சரி சார், இணைவு மட்டும் இல்லைங்க, கிரகத்தோட அந்த பார்வைகளும் நமக்கு வந்து அங்க வேலை செய்யும். ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. மகர ராசியில நமக்கு வந்து செவ்வாய் பகவான் உச்சமாயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் விருச்சிக ராசியில சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி பகவான் என்ன பண்ணுவாரு, தனது மூணாம் பார்வையால அங்க செவ்வாயை பார்ப்பார். அப்ப செவ்வாய் அங்க பார்க்கும் போதும் இந்த இணைவு அங்க இருக்கிறதா அர்த்தம். ஆனா பிப்டி பர்சன்ட் பார்வர்டா இருக்கும். இணைவுங்கிறது சேர்ந்து ஒரே கட்டத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும், பார்வைங்கிறது ஐம்பது சதவீதம் இருக்கும். சரி, அடுத்தபடியா உங்களுக்கு விருச்சகத்துல சனி பகவான் இருக்காரு, மேசத்துல உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் இருக்காருன்னா செவ்வாய் தனது எட்டாம் பார்வையில சனி பகவான். அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்வைகள் இருக்கு இல்லையா? இந்த பார்வைகள் வகையால நமக்கு அந்த பார்வைகள் கிடைக்குது. ஒரு கிரகம் தன் பார்வையின் மூலியமா இணைவு ஏற்படுதுன்னா அந்த இணைவுக்கு ஐம்பது சதவீதம் பவர் இருக்குங்க, மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதே ஒரே வீட்டுல இணைஞ்சிருக்குன்னா நூறு சதவீத வலிமையில இருக்கும், மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரி, இப்போ சார் இந்த இணைவுகள் மட்டும்தான் எனக்கு ஆபத்து கொடுக்குமா? இணைவுகள் மட்டும் இல்லை சார். ஒரு ஜாதகத்துல ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா? இந்த ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இணைந்தாலும் பிரச்சனைகள் தாங்க. இப்ப ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி இணைஞ்சு சுபர் வீட்டுல இருக்காருன்னா அந்த அளவு ஒண்ணும் பெருசாக்கப்படுறதில்லை. பட் அதுவே இணைஞ்சு ஒரு பாவியோட வீட்டுல இருக்காங்கன்னா பிரச்சனைங்க. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. கடக லக்னக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி குரு பகவான், எட்டாம் அதிபதி சனி பகவான். புரியுதா? இந்த ஆறு எட்டுக்கு உடையவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு சுபர் வீட்டுல இருந்துட்டா பிரச்சனை இல்லைங்க. இவங்களே பாத்தீங்கன்னா ஒரு மேச ராசியில இருக்காரு, இல்ல ஒரு மகர ராசியில இருக்காங்க, இல்ல ஒரு விருச்சிக ராசியில உட்கார்ந்துருக்காங்க, இல்ல விருச்சிகத்துல உட்கார்ந்துருக்காங்கன்னா நீங்க ரொம்ப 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 கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றேன் பாருங்களேன். இப்போ ஒரு துலா ராசியா எடுத்துக்கோங்க. துலா ராசி துலா இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு சுக்கிரன் பகவான் வந்து எட்டுக்கு அதிபதி, புரியுது? ஆறுக்கு அதிபதி உங்களுக்கு வந்து குரு பகவான். அப்போ இந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து உட்கார்ந்துருந்தா உங்களுக்கு எப்படி சார்னா, சார் ரெண்டு பேருமே சுபர் தானே சார்னா, ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா அந்த ஆதிபத்தியம் வாயிலா பேசும். எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி, அதுவும் இல்லாம ரெண்டு பேருமே பகை பெற்ற கிரகங்கள். அப்ப இவர்கள் இணைவு வந்தாலும் நீங்க கவனமாக இருக்கணுங்க. புரியுதா? ரெண்டு பேருமே சுபர் தான், சுக்கிரனும் சுபர் தான், குருவும் சுபர் தான். புரியுதா? இவர் ஆறுக்கு அதிபதி, அவர் எட்டுக்கு அதிபதி. சார் ரெண்டு பேருமே இப்போ லக்னாதிபதி வர்றாரு சார். லக்னாதிபதி ஆறு எட்டுல போய் மறையிறாரு இல்லைங்களா? ஆறு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம். அப்போ லக்னாதிபதி மறைஞ்சுதான் அங்க குரு கூட இணைகிறார். அப்போ லக்னாதிபதி மறையும் லக்னாதிபதிக்கு பவர் கிடையாது. அப்போ இந்த கான்செப்ட் நீங்க வண்டி வாகனம் தான் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்துல போனா மட்டும்தான் விபத்துக்கள்னு இல்லை, நம்ம நடந்து போகும்போது நம்ம கேர்ஃபுல்லா போகணும். ஒரு கல்தடி கீழே விழுந்து இறந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்கங்க, புரியுதுங்களா? அப்போ நமக்கு நேரம் சரியில்லை. ஆறு எட்டு பன்னெண்டு கிரகங்கள் வந்து ஆறாம் எட்டாம் இணைஞ்சு உட்கார்ந்துருக்காங்க, இல்ல தவறான கிரக இணைவுகள் இருக்கு, மோசமான கிரக இணைவுகள் இருக்குன்னா அந்த பீரியட் நம்ம என்ன பண்ண, நம்ம மிகவும் கவனமா இருக்கும். நம்மளை நம்ம தான் கா வந்து பண்ணுமே தவிர நம்ம இன்னொருத்தர் வந்து காப்பாத்துவாங்க நம்ம நினைக்க கூடாதுங்க. நமக்கு நம்மளோட பாதுகாப்பு மிக மிக முக்கியங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா நம்ம கண்டங்களையும் ஆபத்துக்களையும் ஏற்படுத்தக்கூடிய கிரக இணைவுகள்லாம் என்ன நம்ம தெளிவா பார்த்தோம் இல்லையா? இது மாதிரி நிறைய காணொலி கொடுங்க, ரெடியா காத்துக்கிட்டு இருக்கேங்க. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். உங்களோட வேல்யூபிளான விலை மதிப்பு இல்லாத பொண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கிளிக் பண்ணி வைங்க. கூடவே பெல்லையை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள், உங்க சக ஊழியர்கள் கூட இந்த வீடியோஸ் எல்லாம் பகிர்ந்தளிங்க. அவங்க இதை தெரிஞ்சுக்கட்டுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசிகள் பார்க்கணும், வேறு எதுவும் ஜாதக கோளாறுகளுக்கு உங்களுக்கு பரிகாரங்கள் வேணும், தீர்வுகள் வேணும், ஜாதக ரீதியிலான உங்களுக்கு அணுகுமுறை வேணும், ஜாதக ரீதியிலான உங்களுக்கு பரிகாரங்கள் வேணும், ஜாதக ரீதியிலான உங்களுக்கு வந்து வாழ்க்கையில சிக்கல்களுக்கு உங்களுக்கு ஒரு விமோச்சனம் வேணும் நீங்க நினைக்கிற நீங்க ஸ்கிரீன்ல என் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்களை வேற காலில் சந்திக்கிறேன். என்னோட காளியம்மன் அருள் உங்கள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க நான் மனமாற பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.